பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடி தனதடி வழிபடும் அவரிடர் கடகணபதி அடியின் கடி கணபதி வர அருளின் மிகக்குடி வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. பந்த மகற்றும் அனந்தகுண புறப்பன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈன்றிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமலத்து எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறு தொழுகின்றேன். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினஞ்சாம் நாள் பூராட நட்சத்திரத்தோடு ஆங்கில மாதமாகிய எண்ணிக்கையில் பத்தாவது மாதம் அக்டோபர் மாதம் மலர்கின்றது, பிறக்கின்றது. ஆங்கில மாதத்திற்குரிய பன்னெண்டு ராசிக்குரிய பலனை பற்றி இப்போது தொகுத்து வழங்க உள்ளேன். வணக்கத்துக்கும் மதிப்புக்கும் உரிய என் கண்மணியாக திகழ்ந்து என்னை முன்னின்று நடத்தி கொடுக்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து மீண்டும் உங்களுக்கு பதிவு செய்ய காத்திருக்கின்றேன். அதுக்கு எட்டு பத்து குரு அதிசார குரு பத்து நாள் தான். எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதினெட்டு பத்து. அப்ப பத்து நாள் அதிசாரத்துல நமக்கு என்ன ஆக போகுது? கடகராசிக்கு மிதுன ராசிக்கு தான் நம்ம சொல்ல போறோம். அது இந்த நான் மாசத்திலேயே உங்களுக்கு சேர்த்து சொல்லிடுறேன், நேயர்களுக்காக நிறைய கேட்டிருக்கிறீங்க. அப்ப குரு அதிசாரத்தை உங்களுக்கு சேர்த்தே சொல்லிடுறேன். அந்த வகையில அடுத்து நாம் காண இருப்பது பன்னெண்டு ராசிக்குரிய பலனை பத்தி இப்ப தொகுத்து வழங்குவோம். அடுத்து நாம் காண இருப்பது கடகராசி. நாம் கடந்த காலத்தை குறித்து வருந்தவோ, எதிர்காலத்தை பற்றி பதற்றப்படவோ, கடந்த காலத்தை பற்றி வருந்தவோ எதிர்காலத்தை பற்றி பதற்றப்படவோ வேண்டாம். நம் முன் இருப்பது நிகழ்காலம் மட்டுமே. ஏன்னா கடகராசி கடந்த காலத்தை நினைச்சிங்கன்னு வைங்களே வாழ முடியாது. கடந்த காலத்தை நீங்கள் நினைச்சிங்கன்னா நம்ம உயிரோட்டத்தோடு இருக்க முடியாது. கடந்த காலங்கள் உங்களை எப்படியெல்லாம் நெருக்கமாக, எப்படி துன்பமாக, எவ்வளவு துயரமாக, எப்படிப்பட்ட காலத்தில் எப்படிப்பட்ட கட்டங்கள்லாம் உங்களை தாண்டி, எப்படிப்பட்ட பாரபட்சம் இல்லாமல் சனீஸ்வரன் உங்களை அடியோடு உங்களை எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு. எந்தெந்த வகையில் கெட்ட பேர் எடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்துருக்காரு கடகராசிக்கு. ஆனால் அதுக்குதான் சொல்ல வந்தது, கடந்த காலத்தை நாம் குறித்து நீங்கள் என்ன வருத்தப்படவே கூடாது. இனிமேல் எதிர்காலம்தான். எதிர்காலத்தை பற்றி நம் முன் நிகழ்காலம், எதிர்காலத்தை பற்றி நமக்கு என்ன இருக்குது? எதிர்காலமும் கடந்த காலமும் நம்ம கையில் இல்லையே. அட் ப்ரெசன்ட் அப்டேட்ல என்ன நம்ம செய்ய போறோம், இந்த டேட்ல நம்ம என்ன செய்ய போறோம், அதுதான் முக்கியம். இந்த டேட்ல நம்ம என்ன செய்ய போறோம், இப்போ நம்ம என்ன செய்யணும், அதுதான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. பசி, பயங்கர பசி, வயிற்று பசி. டேய் வயிற்று பசியை விடுறா, முழங்கால் பசி என்னன்னு பாடுறா. முதல்ல முழங்கால் பசியை பாரு என்னன்னு அப்படிங்கிறாங்கல்ல. அப்போ என்ன அர்த்தம்? அப்படின்னு என்ன அர்த்தம்? முதல்ல இருக்கிறது என்னது? அதுக்கு தான் முழங்கால்னு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன், பாதத்திலேருந்து வரும்போது. அதனால் முதல்ல இருக்கிறது நம்ம பார்க்கணும் இல்லையா? அப்படிப்பட்ட கடகராசி நேயர்களுக்கு உங்கள் ராசிநாதன் உங்களுடைய ராசிநாதன் கண்டிப்பாக உங்களுடைய நட்பு வீடான உங்கள் மாதம் பிறக்கிறது தனுசுல தான் பிறக்கிறார், பூராடத்தில் தான் பிறக்கிறார். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கடந்த காலத்தை நினைக்காதீங்க, எதிர்காலத்தை பற்றி பயப்படாதீங்க. நிகழ்காலத்தில் உங்கள் ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. அதில் என்னென்ன பங்கீடு, என்னென்ன தொகுப்பீடு, நம்ம என்ன வேலை செய்யணும், ஹோட்டல் சம்மந்தப்பட்டது பார்க்கணுமா, கேட்ரிங் சம்மந்தப்பட்டது பார்க்கணுமா, நீர் சம்மந்தப்பட்டது பார்க்கணுமா, தானியங்கள் சம்மந்தப்பட்ட வேலைகள் பார்க்கணுமா, இல்லை சித்த வைத்தியம் அரசு சம்மந்தப்பட்ட அரசு சித்த வைத்தியங்கள் பார்க்கணுமா. அலோபதியை தவிர்த்து, கடகராசிக்கு அலோபதியை தவிர்த்து நீர் நிலங்கள் நீர் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழில், நீர் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழில். அதுக்கு தான் நான் சொல்கிறது, மாவு விற்க போனால் காற்றடிக்குது, உப்பு விற்க போனால் மழை வருது. ஏன் அதை நான் சொல்கிறோம்? தெரிந்த தொழிலை விடாதீங்க, தெரியாத தொழிலை தொடாதீங்க. உங்கள் ராசிக்கு என்ன வேணும், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட தொழிலை செய்யணும், அதை செஞ்சுட்டு வந்தால் வெற்றி மேல் வெற்றியை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. உங்கள் ராசிக்கு ஏகப்பட்ட தொழில் இருக்குது. ஈவெண்ட்டை மெடிக்கல் கூட வச்சுக்கலாம், மெடிக்கல் வச்சுக்கலாம். அறங்கள் சம்மந்தப்பட்டது விவசாயம் கண் கூடாமல் பார்க்கலாம். மரங்கள் சம்மந்தப்பட்டது, விவசாயம் சம்மந்தப்பட்டது, நீர் சம்மந்தப்பட்டது, போட்டு சம்மந்தப்பட்டது, வெண் வெள்ளை சம்மந்தப்பட்ட, அது வெள்ளை வெண் தாமரையாக இருந்தாலும் சரி, இல்லை மல்லிகை பூவாக இருந்தாலும் சரி, வெண் சம்பங்கியாக இருந்தாலும் சரி, வெண் பட்டுவாக இருந்தாலும் சரி, பருத்தியாக இருந்தாலும் சரி, எல்லா வெள்ளை சம்மந்தப்பட்ட அனைத்து தொழிலும், நீர் சம்மந்தப்பட்ட அனைத்து தொழிலும் உங்களுக்கு எலிஜிபிலிட்டியான தொழில். எனவே கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் நிச்சயமாக உங்கள் வீட்டுக்கு தான் குரு வர்றார். அடுத்தது கோச்சாரத்தில் உங்கள் வீட்டுக்கு குரு அதிசார குரு வர்றார். ஏன்னா இப்போ அதிசார அதிசாரம் எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டோம். அப்போ உங்கள் வீட்டுக்கு அதிசாரத்தில் குரு வர்றாரு. அப்போ உங்கள் வீட்டுக்கு வரும்போது நிச்சயமாக உங்கள் வீடு உச்ச வீடு, குருவுக்கு உச்ச வீடு. உங்கள் வீடு குருவுக்கு உச்ச வீடு மட்டுமல்ல, ஆறுக்கும் ஒம்போதுக்கும் உரிய வீடு. அப்போ ஆறுக்கும் ஒன்பதுக்கும் வீடு. கொஞ்ச நாளாக பணம் கொடுத்துட்டேன் ஐயா, ரொம்ப ஏமாந்துட்டேன் ஐயா, எனக்கு வரவே இல்லை ஐயா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கு இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அவங்களுக்கு இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த நீண்ட நெடிய பிரேக்கபிளாக இருக்கக்கூடிய பணம், அதாவது அந்த காலத்தில் பணம் கொடுத்தோம்னா கொடுக்குறவங்க பணம் வாங்கிட்டு போனவங்க வந்து கரெக்டாக கொடுத்துட்டு கொடுத்துட்டு போவாங்க. இந்த காலத்தில் நம்ம எந்த அளவுக்கு நம்ம பணம் கொடுத்தோமோ அதை விட ஆயிரம் பங்கு நடக்கணும். நடந்தால் கூட நம்மகிட்ட கொடுக்க மாட்டான். உன்னிட்ட யார் வாங்குதுன்னு கேட்காத அளவுக்கு இருந்தால் போதும். உன்னிட்ட நாங்கள் யார் வா உன்னிட்ட எப்போ வாங்கினேன், உன்னிட்ட எப்போ வாங்கினேன், ஸ்டாம்ப் பேப்பரோட கையெழுத்து கூட போட்டிருப்பீங்க, எப்போ வாங்கினேன், அப்படி காக்கக்கூடிய காலங்கள், அப்படி கேட்கக்கூடிய காலகட்ட நியதிகள் இப்போ அந்த நியதிகள் அப்படி இருக்குது. அப்போ கடகராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக அந்த குரு அதிசாரத்துல இருப்பதனால் அந்த உச்சத்துல அதிசாரம் ஒரு ஆப்ஷன், உச்சத்தில் இருக்கக்கூடிய மற்றொரு ஆப்ஷன் இருப்பதனால் அந்த உச்சத்தில் இருக்கக்கூடிய பாவக தன்மைக்கு ஒரு நல்லது செஞ்சு ஆகணும். அப்ப நீங்க தைரியமா இருங்க. அஷ்டமத்து சனியை தள்ளி விட்டுட்டீங்க சிம்மத்துக்கு, இனிமேல் கவலை இல்லை. குடும்பத்தை கவனமா பார்த்துக்கோங்க, குழந்தைகளை கவனமா பார்த்துக்கோங்க, படிப்புகளை கண்டிப்பா கொள்ளுங்க, மொபைல் பார்க்கறத மேக்சிமம் தவிர்க்கிறதுக்கு பாருங்க தயவு செய்து. மூ நீரில் மூ முங்கிட்டோம்னா வெளியே வர மாட்டோம். அதே மாதிரி தான் மொபைலில் முங்கிடுறாரு. ஒரு பதிகத்தை படிக்க சொல்லுங்க, ஒரு இரண்டு வரி திருக்குறளை படிக்க சொல்லுங்க. இப்படிலாம் செஞ்சு வந்தால் கடகராசி இந்த மாசத்தை அதிசாரம் இருந்தாலும் அதிகாரமாக உங்களை வந்து ஜெயிக்க வைக்கக்கூடிய ராசி கடகராசி. குறிப்பாக அம்பாள் வழிபாடு, வடக்கு முகம் உள்ள அம்பாள் வழிபாடு, லலிதா சகஸ்ரநாமம், பவானி அஷ்டகம், இதை படிச்சு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உறுதியாக நடக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.